எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கோவிலுக்கு போனீங்களா? இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை. நான், எங்கள் பாப்பா, எங்கள் குழந்தைங்க 3 பேரும் நாங்கள் போய் 3 அம்மனை பார்த்துட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம். இனி வந்து பாப்பாவுக்கு காலையில் ஃபுட்டு டெய்லி ராகி மால்ட்டு கொடுக்குறங்காட்டிக்கு நாங்கள் சத்துள்ளதாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணினேன். அது வந்து உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். 6 மாத குழந்தையிலேருந்து 60 80 வயசானவங்க வரைக்கும் இது சாப்பிட்லாம். மால்ட்டாவும் குடிக்கலாம், சத்து மாவு உருண்டை மாதிரியும் பண்ணி சாப்பிட்லாம். தேங்காய் அது கூட உருண்டை பண்ணுறதுக்கு தேங்காய், தேன், முந்திரி இதெல்லாம் வறுத்து கொட்டி பிடி கொலக்கட்டை மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம். செமையான ஹெல்த் இது. எப்படி செய்யலான்னு இப்போ வாங்க பார்க்கலாம். அது என்னென்ன: கொண்டக்கடலை, கருப்பு உளுந்து, கருப்பு கவுனி அரிசி, நடக்கடலை, பச்சை பயிறு, பொட்டுக்கடலை, பாதாம் பருப்பு, அரிசி, திராட்சை, முந்திரி.
கொஞ்சம் போட்டுறியா?
இப்போ நான் சொன்ன பொருள்களை எல்லாம் ஒவ்வொன்றா தனித்தனியாக எடுத்து இரும்பு வடச்சட்டியில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கணும்.
அது என்னங்க அரிசி?
கருப்பு கவுனி அரிசி போதுமா? நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது காலையில் மட்டும்தான் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். 8:30லேருந்து 9 o'clock கொடுத்துடணும். ஃபுல் டே அதுகளுக்கு அப்போ தான் ஜீரணமாகும். இடையில கொடுக்கக்கூடாது. அப்புறம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்குறோம். ஆறுன விட்டு பவுட்ரு பண்ணலாம்.
மெஷர்மெண்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ட்ரை பண்ண பொருளுகளை நாங்கள் பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் ஆற விட்டு கண்ணாடி பவுலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். வேணுங்கும் போது காலையில் குழந்தைக்கு யூஸ் பண்ணணும். பன்னீர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மிஸ் ஆர்த்தி கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.